இவங்க சாராயம் விற்கிறதுல டார்கெட் எல்லாம் பிக்ஸ் பண்ணி விற்பாங்க. போலீஸ் கேஸ் எல்லாம் டார்கெட் வச்சு இந்த போற பாமர மக்கள் எல்லாம் புடிச்சு உள்ள போடுவாங்க. ஒரு ஒரு ஹெல்மெட் போட்டுட்டு போலேன்னா ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஃபைன் போடுவாங்க, டார்கெட் வைப்பாங்க. அதுக்கு இவங்க எல்லாத்துக்குமே இவங்க டார்கெட் வைப்பாங்க. இவங்க அடிக்கிற கொள்ளையை கண்டுபிடிக்க வரவங்களுக்கு இப்படி ஒரு பதில சொல்லி அவங்கள மடக்கிறேன்னு நினைச்சுக்கிறாங்க. ஆகாஷ் பாஸ்கரும் ஓடி போயாச்சு, rathish வீடு சீல் வச்சுட்டாங்க. அவங்க வீடெல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு பார்ட்டி நடக்குது. சினிமா இண்டஸ்ட்ரீஸ் பீப்புள் இதுல நிறைய இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க. ஆகாஷ் பாஸ்கர் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பணம்லாம் எங்க இருந்து வந்தது? இந்த பெண்களோட சாபம்லாம் இவங்களை சும்மா விடாதுங்க. இந்தியாவுக்கே ஒரு முன் உதாரணமா இருந்த காலம்லாம் இருக்கு. தேசப்பற்றோட தமிழ்நாட்டுல ஒரு சட்டம் ஒழுங்கை நிலைநிறுத்தணும்னு சொல்லி எவ்வளவு ஐபிஎஸ் வந்திருக்கிறாங்க. ஆனா இங்கே நடக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தின் அவலமான ஆட்சிக்கு இந்த காவல்துறை சாட்சின்னு தான் சொல்லணும். திமுகவின் கொத்தடிமைகளில் முதல் அடிமை என்பது அமைச்சர் சேகர்பாபு. நிறைய இடத்துல இதை நம்ம கண்கூடாவே பார்த்திருக்கோம். அந்த குடும்பத்துக்கு எவ்வளவு தூரம் உழைச்சுக்கிட்டு இருக்காருன்னு பாத்துக்கிட்டு இருக்கோம். இவர் மக்களுக்காக உழைச்சுக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறீங்க. இவர் வந்து தமிழிசை மேடத்தை வந்து சொல்றதுக்கு எந்த அருகதையும் கிடையாது.
T N digital twenty four நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் உமா நாச்சியார், பாஜக. வணக்கம் மேம்.
வணக்கம்.
ed raid கடந்த ரெண்டு நாட்களாக ஒயின் ஷாப் நிர்வாகி விசாகன் பத்து மணி நேரம் விசாரணை போயிருக்கு. மேலும் பல முக்கிய தலைகளோட பெயர்கள் வந்து அடிபடுது. முக்கியமா திமுகவின் பெரிய குடும்பம் வந்து கை காட்டப்படுது. உங்களுடைய கருத்து என்ன மேம்?
கொடுமையான ஆட்சிக்கு udhayanidhi stalin இன் ஃப்ரெண்டே சாட்சின்னு சொல்லலாம். அப்படி நடந்துகிட்டு இருக்கு ed raid. ஒன்னு tasmac ல வந்தாங்க. இது இன்னொரு விஷயம் நம்ம இங்க பார்க்கணும், கவனிக்கணும். பொதுமக்களாகிய நாம தான் கொஞ்சத்துக்கு கொஞ்சமாவது சிந்திக்கணும். ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுங்கன்னு tasmac ல பப்ளிக்கா பேப்பர்ல நியூஸ் வருது, டிவி நியூஸ்ல பேசுறாங்க, விவாதம் பண்றாங்க. இதெல்லாம் உண்மைதானே. ஆனா கோர்ட்ல போய் நாங்க பத்து ரூபா வாங்கலைன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? நம்மளுக்கு பரவலாவே தெரியுது, தமிழ்நாடு ஃபுல்லா நாற்பதாயிரம் கடைகள். ஒரு நாளைக்கு எவ்வளவு கோடி அந்த, அதாவது எத்தனை பாட்டில் விற்பாங்க, எவ்வளவு காசு வந்து இந்த கவர்மெண்ட்டுக்கு எக்ஸ்ட்ரா போகுது. இத கேள்வி கேட்க யாருமே யார் கேள்வி கேட்டாலும் அதுக்கு பதில் கிடையாது. ஏன்னா ஆட்சி அவங்க கையில. இவ்வளவு பெரிய ஊழல், ஆயிரம் கோடிக்கு மேல ஊழல் நடந்திருக்கு. இப்ப ed raid வந்திருக்கு. உங்களால அது வந்து பிராணியா இயக்குனர் அவர் மடியில கனம் இல்லைன்னா நேரடியா பதில் சொல்ல வேண்டியதானே.
சொல்லியிருக்காங்க ஆயிரம் கோடி வந்து இடி வந்து ஒரு டார்கெட்டா பிக்ஸ் பண்ணியிருக்காங்க, அதனாலதான் இப்படி எல்லாம் சொல்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இவங்க சாராயம் விற்கிறதுல டார்கெட் எல்லாம் பிக்ஸ் பண்ணி விற்பாங்க. போலீஸ் கேஸ் எல்லாம் டார்கெட் வச்சு இந்த போற பாமர மக்கள் எல்லாம் புடிச்சு உள்ள போடுவாங்க. ஒரு ஒரு ஹெல்மெட் போட்டுட்டு போலேன்னா ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஃபைன் போடுவாங்க, டார்கெட் வைப்பாங்க. அதுக்கு இவங்க எல்லாத்துக்குமே இவங்க டார்கெட் வைப்பாங்க. இவங்க மட்டும், அதாவது இவங்க அடிக்கிற கொள்ளையை கண்டுபிடிக்க வரவங்களுக்கு இப்படி ஒரு பதில சொல்லி அவங்கள மடக்கிறேன்னு நினைச்சுக்கிறாங்க. பேச்செல்லாம் வந்து மக்கள் வந்து ஒரு காலத்துல கேட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு அப்ப வந்து சிந்திக்க தெரியல, மீடியாஸ் இல்ல, நிறைய சோர்சஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் இல்ல. இப்ப எல்லாமே இருக்கு கையில. இதெல்லாம் நீங்க சொல்றதெல்லாம் இங்க ஒண்ணுமே வேக போறது கிடையாது. ஏன்னா இடி வந்து கண்டிப்பா வந்து இந்த விஷயத்தெல்லாம் வந்து எடுத்து க கவனிச்சுக்கிட்டு தான் போகணும். ஒரு சைடு tasmac ஊழல், இதுல யார் முக்கியமா இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு எல்லா பேத்துக்கும் தெரியும். மறுபடியும் டாபிக் எடுத்தா அது பெருசா போய்கிட்டே இருக்குது. ஆனால் கண்டிப்பா இதெல்லாம் உன்னிப்பா கவனிக்கப்பட வேண்டியது. ரெண்டாவது விஷயம், இப்ப வந்து udhayanidhi stalin அவர்கள் திடீர்னு அவருடைய ஃப்ரெண்டு ரித்தீஸ்ன்னு சொல்றாங்க. இன்னொருத்தவர், அவர் பேர் வந்து ஆகாஷ் பாஸ்கர்னு சொல்லிட்டு, அவர் வந்து udhayanidhi stalin, அதாவது மு க ஸ்டாலின் குடும்பத்துக்கு வந்து ஒரு உறவினர் அவர். இவங்க ரெண்டு பேரும் வந்து திடீர்னு சினிமா இண்டஸ்ட்ரீஸ்ல ஆஹ் நிறைய ஆஹ் படங்கள் வந்து தயாரிக்கிறாங்க. எப்படி இவ்வளவு திடீர்னு, இவங்களுடைய வயசு என்ன, நாலஞ்சு வருஷம், அதாவது நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இவங்க எந்த சூழ்நிலையில இருந்தவங்க, இதெல்லாம் பார்த்தோம்னா பகீர்னுது. எப்படி இவ்வளவு ஐநூறு கோடி படம், இது ஐநூறு கோடி பணம், இத்தனை படங்கள், ஒரு படத்துக்கு ப்ராஜெக்ட் போட்டிருக்காங்க நானூறு கோடி முந்நூறு கோடின்னு சொல்லிட்டு, எப்படி இவ்வளவு பணம் இவங்களுக்கு வருது? கடைசியில பார்த்தோம்னா எல்லாத்தையும் எடுத்து பார்த்தோம்னா ஃபுல்லா வந்து டிஎம்கே சுத்தி சுத்தி வருது. ஒரு சைடு அன்பில் மகேஷ் கனெக்ஷன், இன்னொரு சைடு udhayanidhi stalin அவர்களுடைய கனெக்ஷன், இப்படி சுத்தி வருது. அப்ப இவங்க கொள்ளையடிச்ச பணம்லாம் இப்படி செலவு பண்றாங்க. இது வந்து அப்படியே அப்பட்டமா தெரியுது. இதுல எல்லாம் சும்மா இந்த ரெக்கார்டு வேணும் அதெல்லாம் இல்ல, பொதுமக்கள்கிட்ட இது அப்பட்டமாவே தெரியுது. ரெண்டாவது விஷயம், இதெல்லாம் எப்படி செய்யறாங்க இவங்க, நேரடியாக செய்யறாங்க அதுதான் இல்ல. தன்னுடைய பிஏ பினாமிஸ் இப்படி எல்லாத்தையும் வந்து முன்னாடி நிறுத்திட்டு அப்படிதான் இந்த ரித்தீஸ்லாம் இவங்களாம். ரித்தீஸ்லாம் நீங்க பாத்தீங்கன்னா வயசு என்னன்னு எடுத்து பாருங்க, ஆச்சரியமா இருக்கு. இந்த வயசுல ஐநூறு கோடி எப்படியா வந்தது உனக்கு? மினிமம் ஐநூறு கோடி, எத்தனையோ படம் வந்துருச்சு, நாலஞ்சு படத்துக்கு மேல எடுத்துட்டாங்க. இந்த படம் அது வெளியிடுறது யாரு? Red Giant. So இதெல்லாம் எப்படி இதுக்கு சாத்தியமாகுது? இவங்களுக்கு பணம் எப்படி வந்ததுன்னா அந்த source of information E D raid பண்ணும்போதே ஓடி போயிட்டாங்க. யாரு? ரெண்டு பேர் ஓடி போயிட்டாங்க. ரித்தீஸும் ஓடி போயாச்சு, இன்னொருத்தவர் ஆகாஷ் பாஸ்கரும் ஓடி போயாச்சு. ரித்தீஸ் வீடு சீல் வச்சுட்டாங்க. நீங்க பாத்தீங்கன்னா அவங்க வீடெல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு பார்ட்டி நடக்குது. சினிமா இண்டஸ்ட்ரீஸ் பீப்புள் இதுல நிறைய இன்வால்வ் ஆகியிருக்கிறாங்க. ஆகாஷ் பாஸ்கர்லாம் பாத்தீங்கன்னா இந்த பணம்லாம் எங்க இருந்து வந்தது அப்படி இந்த கேள்வி இடி வந்து இப்ப புடிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த இடி வந்து தொடர்ந்து இவங்களை விடாம துரத்தணும். ஏற்கனவே செந்தில் பாலாஜி அவர்களுடைய கேஸ்ல வந்து அவங்களுடைய சகோதரரை தேடிக்கிட்டே இருந்தாங்க இடி. இது வந்து தேடிக்கிட்டே தான் இருந்தாங்க அப்படித்தான் சொல்ல முடியும். ஏன்னா கடைசி வரைக்கும் அவங்க கண்டே பிடிக்கல. அதே போலதான் இந்த கேஸ்லயும் இவங்க தேடிக்கிட்டு தான் இருக்க முடியும். ஏன்னா இது போலீஸ் கேஸ் இல்ல, இடி.
என்போர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் வரனால இவங்களால வந்து அவங்கள புடிச்சுதான் எஃப்ஐஆர் போட முடியும். இல்லாட்ட எஃப்ஐஆர் போட்டுட்டு கோர்ட்ல போய் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் போது இந்த செந்தில் பாலாஜியோட சகோதரர் நேரம் வந்து சைன் போட்டுட்டு வெளியே போனார் இல்லையா, அப்படிதான் செய்வாங்க. அது வரைக்கும் யாரு இங்க இவருக்கு யார் சப்போர்ட்டா இருக்கிறாங்க? உண்மையிலே udhayanidhi stalin அவர்கள் தான். எங்கேயாவது போய் ஒழிச்சு வச்சிருப்பாங்க. இவங்க ஊரை விட்டு போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி போயிருந்தா அங்க வந்து இங்க எஃப்ஐஆர் போட்டு உடனே அங்க அங்க அவங்க டிபார்ட்மெண்ட் வைஸ் எல்லா பேருக்குமே உலகத்துல எல்லா ஏர்போர்ட்டுக்குமே வந்து சொல்லிடுவாங்க. இது எப்படிதான் உங்களை சாத்தியமா இவ்வளவு கொள்ளையடிக்கிறாங்க? ஆஹ் நிறைய கோடி, அதாவது கணக்கிலே அடங்காத கோடி. சொல்ல போனோம்னா அக்கறை, ஈசிஆர்ல இருக்கிற அக்கறையில இவங்க ஒரு பங்களா கட்டுறாரு இந்த பையன். எவ்வளவு பெரியது பங்களா? முந்நூறு கோடி பட்ஜெட். அந்த இடத்தோட விலையே வந்து தொண்ணூறு கோடி. சோ இப்படி பார்க்கும்போது இந்த பணம் எப்படி இவங்களா, இது உல்லாச மாளிகை. இவங்க வந்து இந்த இந்த சொல்றாங்களே ரித்தீஸ், இவங்களா சரியான கையால். இந்த அஞ்சு வருஷத்துல udhayanidhiக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுத்துருக்கு. உங்களுக்கு தெரியும் என்ன என்ன தேவையோ அப்படின்றப்பே தெரியும். முக்கியமா இதுல பேர் அடிபடுறது, ஒரு சில முக்கியமான பேர்லாம் அடிபடுது. அதாவது ஆக்டர் ஆக்ட்ரஸ் பேர்லாம் அடிபடுது. ஸோ எல்லாருமே இன்வால்வ். இப்ப பார்த்தோம்னா ஃபாரின்ல இருந்து அதுக்கு சரக்கு வரும், ஃபாரின்ல இருந்து அந்த போதைப் பொருட்கள் வருது அந்த வீட்டுக்கு. இன்னும் என்னென்ன வேலைகள் நடக்குதோ அப்படியே வெளியே வர வர பூதாகரமா இருக்கு. ஆனா இது எதையுமே விடாம இடி டிபார்ட்மெண்ட் ஒவ்வொன்றா குற்ற குற்றப்பத்திரிகை வரைக்கும் எழுதி கொண்டு போகணும். இவங்க என்ன செஞ்சாங்களோ அட்டுழியம் அவ்வளத்தையும் வெளிக்கொண்டு வரணும். இப்படி துணை முதல்வரா இருக்கக்கூடிய udhayanidhi ஸ்டாலினோட லட்சணமே இப்படி இருக்கும்போது மற்ற அமைச்சர்களோட லட்சணம் எவ்வளவு கேவலமா இருக்கும்னு நம்ம பாத்துக்கணும். இங்க மு க ஸ்டாலினுக்கு எதுவுமே தெரியாதா என்னன்னு தெரியல. ஏன்னா எதையுமே கண்டுக்கிறது இல்ல. நாங்க நல்லாட்சி கொடுக்கிறோம், அனைத்து துறைகளும் பிரமாதமாக செயல்பட்டு கொண்டிருக்குது. என்னத்தை கிழிச்சீங்க? உங்க துறையே பிரமாதமா செயல்படல. இந்த இதுக்கு முன்னாடி நம்ம பேசணும் இல்லையா, arakkonam அந்த இருபது வயசு பெண்மணி, அந்த அம்மா கேஸ் எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. எங்க போயிருக்கிறாங்க? எஸ்பிட்ட போயிருக்கிறாங்க. எஸ்பி என்ன செய்யறாரு? ஒன் மந்த் கழித்து டிஎஸ்பி போயிருக்காங்க. ஒன் மந்த் கழித்து எஸ்பி போகன்றாங்க. இது எப்படி சாத்தியமாக? ஒன் மந்த் கழிச்சு யாருமே கேஸ் வாங்கலன்னு சொல்றாங்க. இங்க இருந்து அங்க, அங்க இருந்து இங்கன்னு சொல்லி மாத்தி மாத்தி அனுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. போலீஸ் காவல்துறை யார் கையில இருக்கு? மு க ஸ்டாலின். மு க ஸ்டாலின் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு முதலமைச்சரா இருந்துகிட்டு? சத்தியமா சொல்றேன், இந்த இந்த பெண்களோட சாபம்லாம் இவங்களை சும்மா விடாதுங்க. இந்த ஏற்கனவே அண்ணா அது அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு ஸ்பெஷல் கமிஷன் போட்டாங்க, அதாவது சிபிசிஐடிக்கு மாத்தாம. அந்த ஸ்பெஷல் கமிஷன்ல யார் போட்டாங்க? மூணு பேரை போட்டாங்க. மூணு பேருமே ஐபிஎஸ், லேடி ஐபிஎஸ். அந்த மூணு பேருமே என்ன செஞ்சாங்க? இவங்க சொல்றதா செஞ்சாங்க. இவங்க இந்த பாவம்ல, அதாவது ஒரு பெண்ணை ஒரு பெண்மையை மானபங்கப்படுத்துறது, இப்படி பாலியல் வன்புணர்வுக்காக அந்த பெண்ணை வந்து கொடுமைப்படுத்துறது, அந்த பெண்ணை எல்லா விதத்திலையும் சித்திரவதை பண்றதுன்றது மிகப்பெரிய கொடுமை. இந்த ஆட்சியினோட அவலமே இதுதான். இதனாலே இந்த ஆட்சியே அழிய போகுது. ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தோட வரலாறு எடுத்தாலே தெரியும்.
இப்படிதான் நான் பாக்குறேன். இப்ப சொல்ல போனோம்னா அடுத்து இவரை பாக்குறோம். இந்த கேஸ் வரும்போது ரித்தீஷ், ஆஹ் ஆகாஷ் பாஸ்கர் இப்படி இவங்கெல்லாம் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கும் போது இவங்க ரெண்டு பேருமே எஸ்கேப் ஆயிட்டாங்க. அது எப்படிங்க தமிழ்நாட்டுல இருந்து எஸ்கேப் ஆக முடியும்? செந்தில் பாலாஜியோட பிரதர் எப்படிங்க? இவங்க தேடிக்கிட்டே தான் இருக்க முடியும். இது போலீஸ்க்கு கொண்டு போனால்தான் இதுக்கு வந்து சீக்கிரமா தேடுவாங்க. ஆனா இதுல ஒரு விஷயத்த நம்ம கவனிக்கணும். நம்மளுடைய ஸ்டாலினோட காவல்துறை வந்து எப்படி செயல்படுதுன்னா, திமுக சார்ந்தவங்களை மட்டும் அப்படியே எதுவுமே தேட மாட்டாங்க. ஆனால் ஒரு சாதாரண மனுஷ குற்றத்தை செஞ்சுட்டா, இல்ல திமுக இல்லாத யாராவது பெரிய குற்றம் செஞ்சுட்டா அவங்க மொபைலை ட்ரேஸ் பண்ணுவாங்க, எங்க இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை செஞ்சு கண்டுபிடிப்பாங்க. ஆனால் இதே இது திமுக பிரமுகர், திமுகவை சார்ந்தவங்க, திமுகவுக்கு வேண்டப்பட்டவங்க, அமைச்சர்களுக்கு வேண்டப்பட்டவங்கன்னா அப்படியே கோமா ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க. இந்த டிபார்ட்மெண்ட்டே வந்து செயலிழந்து இருக்கு. முன்னாடிலாம் நம்ம தமிழ்நாட்டு காவல்துறை எப்படி இருக்கும்னா, இந்தியாவுக்கே ஒரு முன் உதாரணமா இருந்த காலம்லாம் இருக்கு. தேசப்பற்றோட தமிழ்நாட்டுல ஒரு சட்டம் ஒழுங்கை நிலைநிறுத்தணும்னு சொல்லி எவ்வளவு ஐபிஎஸ் வந்திருக்கிறாங்க. ஆனா இங்கே நடக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தின் அவலமான ஆட்சிக்கு இந்த காவல்துறை சாட்சின்னு தான் சொல்லணும்.
மேம், நீங்க எப்படி சொல்றீங்க, ஆனா நம்மளுடைய முதல்வர் அவர்கள் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறிலும் திமுக ஆட்சி தான் தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
முத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இவர் ஏதாவது செய்யட்டும். ஏன்னா கடந்த நாலரை வருஷத்துல என்ன செஞ்சிருக்காங்க சொல்ற மாதிரி ஒவ்வொரு இதா லிஸ்ட் அவுட் போட்டா அவருக்கு வந்து பதில் சொல்ல திராணி இருக்கா? ஃபர்ஸ்ட் மக்கள் மன்றத்துல வந்து பேசுறதுக்கு திராணி இருக்கா? மீடியாஸையும் இது ஜேர்னல் இது என்ன நியூஸ் பேப்பரையும் தன்னுடைய கையில வச்சுக்கிட்டு தான் எழுதுறதுதான் சட்டம், தான் சொல்றதுதான் இந்த மீடியா செய்யணும் அப்படின்ற சட்ட திட்டம்லாம் ஒரு லெவலோட முடிஞ்சிருச்சு. பொதுமக்கள் தான் இங்க வந்து எல்லாத்துக்குமே ஆஹ் என்ன சொல்றது, நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்துல பொதுமக்கள் என்ன சொல்றாங்கதான் அதுதான். நீங்க பொதுமக்கள் சொன்னாதான் முதல்வரா வர முடியும். இங்க எல்லா மக்களும் உங்களை கிளி கிளின்னு கிழிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவு கேவலமா பேசிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொன்னா, ஒரு சாதாரண ஒரு பாட்டி அம்மா, அது எவ்வளவு தூரம் அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு தெரியாது. அவங்க உடை, அவங்களுடைய தோற்றமே அப்படி இருக்கு. அவங்க அவங்கள செருப்ப தூக்கி கலட்டி சாத்துனாங்களே உங்க புகைப்படத்தை பார்த்து, இதுல இருந்தே உங்களுக்கு தெரியலையா? நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிடையாது, எப்ப வேணாலும் இந்த கவர்மெண்ட்ல இருந்து தூக்கி எறியப்பட போகிற ஒரு ஒரு ஆட்சின்றது வந்து உறுதியாயிருச்சு. இனி மக்கள் வந்து வெயிட்டிங். மக்கள் வந்து இந்த எலெக்ஷன் இருக்காங்க. எல்லா கட்சி நபர்களும் துரிதமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க எத்தனை வேலை செஞ்சாலும் நீங்க செஞ்ச தப்புகளுக்கு இனி மக்கள் மன்றத்துல மன்னிப்பே கிடையாது. எந்த காலத்திலையும் கூடுது மன்னிப்புன்ற ஒரு வார்த்தைக்கு உங்களுக்கு அர்த்தமே கிடையாது. இனிமேல் நீங்க எவ்வளவு குட்டிக்காரணம் அடிச்சாலும் சரி, தமிழகத்துல ஆட்சியே பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு நீங்க இந்த தமிழ்நாட்டை குட்டி சவர ஆக்கிட்டீங்க. இனி எதிர்கால ஜெனரேஷனும் சரி, இருக்கிற ஜெனரேஷனும் சரி, உங்களை ஒரு பொழுதும் ஆட்சியிலே உட்கார வைக்க விட மாட்டாங்கன்றதை நாங்கள் அனைவரும் ஆணித்தரமாக எடுத்துக் சொல்கிறோம்.
மேம், சட்ட ஒழுங்குத்துறை பற்றி சொன்னீங்க. அடுத்ததா பொதுப்பணித்துறை. ஒரு சாலையில போன கார் மொத்தமாவே ஒரு ஓட்டைக்குள்ள விழுந்திருக்கு, அந்த நியூஸை பார்த்தோம். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க மேம்?
சென்னையில நடந்தது.
அதாவது இப்ப நம்ம சொன்ன மாதிரி முதலமைச்சர் அவர்கள் எல்லா துறைகளும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றன அப்படின்னு சொல்றதுக்கு அடுத்த உதாரணம் பொதுப்பணித்துறை. எவ்வளவு மோசமான சூழ்நிலையில பொதுப்பணித்துறை இருக்குது அப்படின்றதுக்கு சென்னையில முக்கியமான பகுதியில ஐடி கம் கம்பெனிஸ்லாம் அந்த பகுதியில இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பகுதியில ஒரு கார் வந்து போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு உள்ள போயிடுச்சு. அது பூகம்பமும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. ரோட்டோட அவ்வளவு ஸ்ட்ரென்த்தான ஒரு ஒரு பகுதியில அப்படி நடந்திருக்கு. அதாவது நான் சொல்றது அவ்வளவு ஸ்ட்ராங்கா போட்டிருக்காங்க ரோட. கார் வந்து உள்ள பதிகிற அளவுக்கு பள்ளமா அது வெடிச்சு, அதாவது உள்ள பள்ளமா பதிகிற அளவுக்கு ரோட போட்டிருக்காங்க இந்த அவல ஆட்சி. அந்த அளவுக்கு போகுதுன்னா மக்களோட உயிர் இங்க உயிராகவே மதி மதிக்கப்படலை. முத பெண்களை பெண்களோ பெண்களா மதிக்கல, சிறு குழந்தைகள் கூட இங்க பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். இளைஞர்களை என்ன சொல்றாங்க என்னன்னா அந்த கஞ்சா வித்து அவங்கள வந்து ஒரு மாதிரி வேற மாதிரி லீட் பண்றாங்க. சாதாரண ஒரு குடும்ப நபர்கள் வந்து இங்க வாழ்றதே, தமிழ்நாட்டுல வாழ்றதே அவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி. இப்ப அந்த பொதுப்பணித்துறை எங்க எப்படி ரோடு போட்டிருக்கு அது கொஞ்சம் விரிவா கூட நம்ம பார்த்தோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் அதுல விஷயம் புரியும். பொதுவா வந்து பொதுப்பணித்துறை மட்டும் கிடையாது, அரசாங்கத்துல இருக்கிற எல்லா துறையும் ஒரு சில வேலைகளை வந்து கான்ட்ராக்ட் பேசிஸ்ல தான் விடும். இந்த பொதுப்பணித்துறை முதன் முதலா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு I think Karunanidhi அவர்கள் வந்து முத இந்த துறையை வச்சிருந்தது. அங்க இருந்துதான் இவங்க குடும்பமே அடிக்க ஆரம்பிச்சாங்க, நிறைய பணத்தை வந்து கொள்ளையெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த பொதுப்பணித்துறை என்று அந்த அதனுடைய வேலைகள்லாம் வந்து கான்ட்ராக்டா விடுவாங்க. ஒரு சின்ன வேலைனாலும் கான்ட்ராக்டா விடுவாங்க. அப்ப பொதுப்பணித்துறைன்னு எதுக்கு வச்சிருக்கிறாங்க, அதுல வந்து ஏன் எல்லா வேலையும் கான்ட்ராக்ட் விடுறாங்க அப்படின்னா நம்ம கேள்வி வரும். அதெல்லாம் பின்னாடி வந்து சொல்லுவோம். இங்க வந்து முக்கியமான விஷயம் என்னத்த சொல்லணும்னா, இந்த பொதுப்பணித்துறை இந்த ரோடு போடுறது, பிரிட்ஜ் கட்டுறது, இதெல்லாம் வந்து கான்ட்ராக்டுக்கு விடுவாங்க. கான்ட்ராக்டுக்கு விடும்போது என்ன செய்வாங்கன்னா, அதுக்கு முன்னாடி அங்க இருக்கிற இன்ஜினியர்ஸ், பொதுப்பணித்துறை அந்த பர்டிகுலர் அது ரிலேட்டட் இன்ஜினியர்ஸை கூப்பிட்டு அவங்கள்ட்ட இந்த வேலை செய்யறதுக்கு இப்ப ஒரு பிரிட்ஜ் கட்டுறாங்கன்னா அந்த பிரிட்ஜுக்கு எவ்வளோ எஸ்டிமேஷன் ஆகும், எத்தனை கால காலம் ஆகும் அதை கட்டி முடிக்கிறதுக்கு, இது எல்லா டீட்டெயில்ஸையும் கேட்பாங்க. அந்த இன்ஜினியரும் எல்லா விஷயத்தையும் கன்சாலிடேட் பண்ணி ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பிரிட்ஜு கட்ட ஒரு நாற்பது கோடி ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த நாற்பது கோடி வந்து ஆஹ் அந்த இன்ஜினியர் வந்து எஸ்டிமேஷனா கொடுப்பார், அந்த அமைச்சர்கிட்ட கொடுப்பார். ஆனா இங்க நடக்கிறது என்ன தெரியுமா, திராவிட மாடல் ஆட்சியில இந்த நாற்பது கோடி ஆகுறது இல்லையா, இந்த நாற்பது கோடி கீழே டெண்டர் விடும்போது யார் ரொம்ப கம்மியா டெண்டருக்கு கோட் பண்றாங்களோ அவங்களுக்கு இந்த டெண்டர் போகும். இதுலயும் முறைகேடுகள், ஏகப்பட்ட முறைகேடுகள். ஒண்ணு அந்த அமைச்சரோட ரிலேட்டிவ் தான் அந்த டெண்டரை எடுப்பாங்க, இல்ல அமைச்சருக்கு வேண்டப்பட்டவர்கள் தான் அந்த டெண்டரை எடுப்பாங்க, இல்ல அமைச்சரோட பினாமி கம்பெனிஸ் தான் அந்த டெண்டரை எடுப்பாங்க. எல்லாத்தையும் மீறி அந்த டெண்டரை எடுக்க வராங்க இல்லையா, அவங்கள்ட்ட இந்த அமைச்சர் வந்து கமிஷன் கேட்பாங்க. இப்பெல்லாம் வந்து பாதிக்கு பாதி கமிஷன். நாற்பது கோடி செலவாகிற செலவாகி கட்டுற ஒரு பிரிட்ஜை இருபது கோடி, அதாவது நாற்பது கோடிக்கு ஒரு டெண்டர் வருதுன்னு வச்சுக்கோங்க, முப்பத்தஞ்சு கோடியோ முப்பது கோடியோ, உங்களுக்கு தெரியணும் இல்லையா? அந்த நாற்பது கோடி மினிமம் காஸ்ட் ஆகும். அந்த நாற்பது கோடிக்கு கீழே எவன் கான்ட்ராக்ட் எடுக்கிறாங்கன்னா அவங்க வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா கோட் பண்ணிருப்பாங்க. அந்த கோட் பண்ற அமௌண்ட் வந்து போதுமானதான அமௌண்ட்டே கிடையாது அந்த பிரிட்ஜ் கட்டுறதுக்கு. முத இந்த சிஸ்டமே தப்பா இருக்குன்னு நான் சொல்ல வரேன். இந்த கான்ட்ராக்ட் விடுறதே சிஸ்டமே தப்பா இருக்கு. இந்த நாற்பது கோடியில சராசரியான ஒரு பிரிட்ஜ் கட்ட முடியும்னா நாற்பது கோடி கீழே யார் வந்து அமௌண்ட் கோட் பண்றாங்களோ அது முப்பத்தி அஞ்சு கோடியா இருக்கலாம், முப்பது கோடியா இருக்கலாம். இப்ப முப்பது கோடி ரெண்டு பேர் கோட் பண்ணிருக்காங்க, முப்பத்தஞ்சு கோடி இன்னொருத்தவங்க கோட் பண்ணிருக்காங்கன்னா அந்த முப்பது கோடிக்கு தான் இந்த கான்ட்ராக்ட் தருவாங்க. இங்கே பத்து கோடிக்குரிய அந்த குவாலிட்டி ஆஃப் ஒர்க் வந்து போயிருது. அப்ப இந்த சிஸ்டமே தப்பா இருக்கு. ரெண்டாவது, அந்த முப்பது கோடிக்கு கான்ட்ராக்ட் விட்டா கூட அந்த முப்பது கோடியில பதினஞ்சு கோடியோ பத்து கோடியோ அந்த அமைச்சருக்கு போகணும். இதெல்லாம் வந்து ரொம்ப கிளவரா பிளே பண்றது இந்த அமைச்சர்களோட பிஏ தான். பிஏ செய்யற வேலை தான் எல்லாமே. பிஏ தான் இந்த அமைச்சர்கள் வந்து பிஏ மூலமா இல்லாட்டி அவங்க சொந்த பந்தங்கள் மூலமா இவ்வளவு வேலையை செய்யறாங்க. அப்ப மீதி இருக்கிற பதினஞ்சு கோடியோ இருபது கோடியில ஒரு கான்ட்ராக்டர் எப்படி அந்த பிரிட்ஜை வந்து கரெக்டா கட்ட முடியும்னு சொல்றீங்க? உடஞ்சுதான் போகும். அப்படிதான் இந்த ரோடும். இப்படி பொதுப்பணித்துறையில இருந்து எவ்வளவு கொள்ளையடிக்க முடியுமோ அடிச்சுக்கிட்டு தானே இருக்கிறாங்க. அதுதான் நான் சொல்றேன், இந்த கான்ட்ராக்ட் விடுற இந்த முறையே வந்து ரொம்ப தவறான முறை. மக்களோட உயிர் பலியாகிறது இங்க, மக்களோட உயிருக்கு இங்க விலையே, அதாவது என்ன சொல்றதுன்னா இந்த இந்த கவர்மெண்ட் வந்து பாதுகாப்பே கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னு தான் பார்க்க வேண்டியது இருக்கு. முதல் இந்த அரசாட்சியும் சரி, அரசுல இருக்கிற பலவித குழப்பமான சூழ்நிலைகளும் சரி செய்யப்பட வேண்டியது இருக்கு. ஆனா இங்க நடக்கிறது இவங்க ஒரு கார்பரேட் கம்பெனி போல இந்த இந்த ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு கார்பரேட் கம்பெனியை விட, அதாவது ஒரு கார்பரேட் கம்பெனிக்கு கம்பெனிஸ் ஆக்ட்னு ஒண்ணு இருக்கு, அது பப்ளிக் கம்பெனிக்கு இருக்கும், பிரைவேட் கம்பெனின்னு இருக்கும். ஆனா இங்க ஒரு அரசியல் கட்சி ஆட்சிக்கு வந்துட்டு அதையே ஒரு கார்பரேட் கம்பெனியா, அதுவும் பிரைவேட் லிமிடெடா வச்சிட்டு நாட்டுல இவ்வளவு அசிங்கத்தனத்தையும் ஆட்டத்தையும் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்களே, இவங்களை மக்கள் கூடிய சீக்கிரம் தட்டி கேட்க போறாங்க. தட்டி கேட்கறதுன்னா என்ன, இவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, இவங்களை தூக்கி தொடச்சி எறிய போறாங்க. இது வந்து வரலாறு நிறைய தடவை திமுகவுக்கு செஞ்சிருக்கு, இந்த தடவையும் செய்யும்னு நம்புறோம். அதனாலதான் சொல்றேன், இந்த கான்ட்ராக்ட் விடுற பேசிஸே ராங்கா இருக்கு. அப்படின்றப்ப பொதுப்பணித்துறை ஒரு ரோடு போடுறதா இருந்தாலும் சரி, ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கட்டுறதா இருந்தாலும் சரி, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் கட்டுறதா இருந்தாலும் சரி, ஒரு காலேஜ் கட்டுறதா இருந்தாலும் சரி, இதெல்லாம் தரமான கட்டிடம் வேணும்னா அந்த கவர்மெண்ட்ல என்ன எஸ்டிமேஷன் போடுறாங்களோ அந்த காஸ்ட்டுக்கு சரியா கட்டினாதான் அது குவாலிட்டி கொஞ்சத்துக்கு கொஞ்சம் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமாவது இருக்கணும். ரெண்டாவது விஷயம் வர, இப்படி எல்லாம் கட்டிடுறாங்களா, மராமத்து வேலை செய்யறது, அதாவது ரிப்பேர்ஸ் அண்ட் மெயின்டெனன்ஸ். இது இந்த கவர்மெண்ட் இது வரைக்கும் செஞ்சிருக்கா? எத்தனையோ ஸ்கூல் உடஞ்சி விழுந்திருக்கு, ரெண்டாவது நம்ம பார்த்திருக்கோம், திருவண்ணாமலையில கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்தது ஒரு பாலமே இடிஞ்சு விழுந்திருக்கு. இதெல்லாம் எவ்வளவு இது அங்க உயிர் பலியாகக்கூடிய சூழ்நிலை. அப்ப இந்த இந்த தமிழ்நாட்டோட மக்கள் வாழ்வாதாரத்தை வந்து என்ன சொல்றாங்கன்னா பலிகடா ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. அப்படிதான் பார்க்க வேண்டியது இருக்கு. இதுதான் விஷயம். இந்த பொதுப்பணித்துறைன்னு மட்டும் கிடையாது, எந்தெந்த துறையிலலாம் கான்ட்ராக்ட் விடுறாங்களோ அந்த துறையெல்லாம் மறுபடியும் பரிசீலனை செய்யணும், அந்த கான்ட்ராக்ட் முறையவே மாத்தணும்ன்றது என் பார்வையா இருக்கு இந்த விஷயத்துல.
மேம், சாலையில் இவ்வளவு பெரிய ஓட்டை வச்சுக்கிட்டு ஓட்டு கேட்க வராங்க அப்படின்னு நம்மளுடைய தமிழக பாஜகவின் மூத்த தலைவர் தமிழிசை அவர்கள் வந்து விமர்சிச்சிருந்தாங்க. இதை கேட்கும் போது சேகர் பாபு அவர்கள் வந்து தமிழிசை அவர்களுக்கு மீடியா மேனியா அப்படிங்கிற நோய் இருக்கு, அதனாலதான் இப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் சொல்லியிருக்காரு. இதுல உங்கள் கருத்து என்ன மேம்?
அதாவது அமைச்சர் சேகர் பாபுக்கு கொஞ்சம் கூட தான் ஒரு அமைச்சர்ன்ற ஒரு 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 நினைப்பே கிடையாது. திமுகவின் கொத்தடிமைகளில் முதல் அடிமை என்பது அமைச்சர் சேகர் பாபு. நிறைய இடத்துல இதை நம்ம கண்கூடாவே பார்த்திருக்கோம். அந்த குடும்பத்துக்கு எவ்வளவு தூரம் உழைச்சுக்கிட்டு இருக்காருன்னு பாத்துக்கிட்டு இருக்கோம். இவர் மக்களுக்காக உழைச்சுக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறீங்க? இவர் வந்து தமிழிசை மேடத்தை வந்து சொல்றதுக்கு எந்த அருகதையும் கிடையாது. அப்ப இவருக்கு திமுக என்ற ஒரு தொற்று நோய் இருக்குதா அப்படின்னு கேட்டுடலாமா நம்ம? அப்ப அமைச்சர் பாபுலாம் அவர் பேசுற, அவர் ஒரு அமைச்சராவே தன்னை ஃபீல் பண்ணிக்கல. தான் ஒரு அமைச்சர் என்ற ஒரு நினைப்பையே விட்டுட்டு ஒரு கட்சிக்குள்ள ஒரு தலைமையை எவ்வளவு எப்படியெல்லாம் சந்தோஷப்படுத்தணுமோ அப்படியெல்லாம் சந்தோஷப்படுத்துறதுக்கு வேலைகளையும் முயற்சிகளையும் செஞ்சுக்கிட்டு அந்த ஒரு குடும்பத்தை மட்டும் அவர் வந்து ஆஹ் என்ன சொல்றது, அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி உழைச்சுக்கிட்டு இருக்காரு. அதுல இவருடைய சுயலாபம் நிறைய இருக்கு, அது வேற விஷயம். இவர் மக்களுக்காக ஏதாவது செஞ்சிருக்காரா இல்ல? இப்ப நம்ம பார்த்தோம் திருச்செந்தூர், இதுல திருச்செந்தூர்ல வருஷா வருஷம் மிகப்பெரிய ப்ராப்ளம் வெடிச்சுக்கிட்டு இருக்கு. போன தடவை கூட போனப்ப ஒரு பெரிய லைன் கியூ நின்றது, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு மணி நேரத்துக்கு மேல நின்றுருக்காங்க. அங்க சரியான வசதி கிடையாது, கழிப்பிடை வசதி கிடையாது. மக்கள் எவ்வளவோ வசதி இது வசதி வாய்ப்பு இல்லாம அமைச்சர் வந்தப்ப சொன்னப்ப இவர் என்ன சொன்னார், கேலி கிண்டல் பேசினார். இவர் கேலி கிண்டல் பேசுறாரு, இவரெல்லாம் உண்மையிலே புத்தியோட பேசியிருக்காரா? திருப்பதிக்கு போனா மணிக்கணக்கில் நிப்பாங்க, இங்க மட்டும் வாயை மூடிக்கிட்டு நிக்க வேண்டியதானேன்னு கேட்டிருக்காரு. இவரெல்லாம் ஒரு அமைச்சரா? அசிங்கமா இல்லை இவருக்கெல்லாம்? இவர் சொல்லப்படணும்னா அறநிலையத்துறைக்கு அருகதையற்றவர். அருகதை இல்லாத ஒரு அமைச்சர் ஒரு ஆளை அறநிலையத்துறைக்கு அமைச்சராக்கி இருக்காங்க பாத்தீங்களா? இதை விட கொடுமையான இது ஒரு ஒன் ஆஃப் the சாட்சி. சாட்சின்னு நம்ம பேசிட்டு இருக்கோம்ல, அவள ஆட்சிக்கு நிறைய சாட்சிகள் இருக்கு, ஒவ்வொன்றா நம்ம சொல்லுவோம். அப்படிதான் நான் பாக்குறேன். அமைச்சர் பாபுவோட வேர்ட்ஸ்க்கெல்லாம் வந்து மரியாதை கொடுத்து பேசணும்னே அவசியம் கிடையாது. ஏன்னா அவர் ஒரு அமைச்சராகவே இதுவரைக்கும் செயல்படல. அப்படிதான் நான் பாக்குறேன். என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான் இது. ஒரு ஒரு அமைச்சர்ன்றவர் எவ்வளவு ஸ்டேட்டஸா எத்தனையோ பேரு எத்தனையோ விஷயங்களை எடுத்து செய்யறவர். இவர் என்ன விஷயங்கள் இந்த கோயிலுக்காக செஞ்சிருக்காரு? விட்டா அறநிலையத்துறையில இருந்து எல்லாத்தையுமே வந்து கணக்கு எழுதுறாரு. கணக்கு எழுதுறதுல எவ்வளோ தவறான கணக்குகள் எழுதிக்கிட்டு இருக்காங்கன்றது ஏற்கனவே வந்திருக்கு, இன்னமும் வந்துகிட்டு தான் இருக்கு. எவ்வளவு கொள்ளையடிக்க முடியுமோ அங்கேயும் கொள்ளையடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. தெய்வம் கேட்காது, தெய்வம்லாம் இல்லைன்னு சொல்ற ஒரு கூட்டம் ஒரு அறநிலையத்துறையை வச்சுக்கிட்டு ஆட்சி செய்யுதுன்னா இதை விட இவங்க கொள்கை சமரசத்துல வந்து வேற விஷயம் சொல்றதுக்கே கிடையாது. ஏன்னா இவங்க சொல்றது வந்து சாமி கிடையாது, கோயில் கிடையாதுன்னு சொல்றவங்க. ஆனா அறநிலையத்துறையில எதுக்கு ஒரு ஒரு துறையாவே வச்சிருக்காங்க இந்த திமுக ஆட்சி? அமைச்சர் பாபு சொல்றதெல்லாம் வந்து ஒரு பொருட்டாவே, ஒரு சாதாரண மனுஷன் சொல்றதை விட ஆஹ் இன்னும் பொருட்படுத்தவே கூடாதுன்றது என்னுடைய கருத்து. இன்னும் சொல்ல போனோம்னா இவர் வந்து நிறைய கோயில்களுக்கு ஆஹ் பார்த்தோம்னா இந்த திருச்செந்தூர் விஷயத்துல மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய கோயில்கள் எல்லாம் வந்து நடக்கிற அக்கிரமங்களுக்கு முதல் காரணமே அமைச்சர் சேகர் பாபு தான்.
மேம், திமுகவின் மற்றொரு அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் annamalai அவர்களை பார்த்து ஒரு விமர்சனம் வைத்திருந்தார். ஐபிஎஸ் ஆக்கியது திராவிடம், ஆடு மேய்க்க வைப்பது ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம். மறுபடி இப்போதைய தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனை பார்த்து அவருக்கு சாதி வெறி பிடித்துள்ளது அப்படிங்கிற மாதிரி ஒரு நீண்ட நெடிய ஒரு விளக்கத்தை வந்து ட்விட்டர்ல பதிவு செய்திருக்கார். இதில் உங்கள் கருத்து என்ன மேம்?
அதாவது annamalai அவர்கள் வந்து I P S, Indian police service, Tamil Nadu police service இல்ல. மொத மனோ தங்கராஜ் அவர்களோட ஒரு ஒரு முன்னாடி அவர் எப்படி இருந்தாரு அப்படின்றத பார்த்துட்டு வந்தோம்னா அவருடைய வரலாறு என்ன சொல்றது ஆஹ் ரொம்ப கேவலமா ஆயிரும். அவர் ஏற்கனவே ஒரு அமைச்சரா இருந்தாரு, பால்வளத்துறை அமைச்சரா இருந்தாரு, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனா அவர் எப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் செஞ்சனால வந்து அந்த அமைச்சர் பதவி பதவியில இருந்து நீக்கப்பட்டாரு அப்படின்றதும் தெரியும். எதற்காக நீக்கப்பட்டாங்கன்னா மற்ற திமுகவினரோட அதிருப்தி, மக்களோட அதிருப்தி, இதுக்கு மேல இது தங்க மனோஜ் அவங்கள வந்து இது வைக்க முடியாது, அமைச்சரை பொறுப்புல இருந்து வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பதவியில இருந்து நீக்கினாங்க. கடைசியில ஏதேதோ ஆள்களை புடிச்சு, சினிமாக்காரவங்களை புடிச்சு, udhayanidhi யை கடைசியில புடிச்சு மறுபடியும் அமைச்சராக்கியிருக்காங்க. இந்த திராவிட மாடல் ஆட்சியில ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஏற்கனவே ஒரு குற்றம் சுமத்தப்பட்டு ஆஹ் அவங்கள வந்து பதவியில இருந்து நீக்கிட்டாங்கன்னா மறுபடியும் அவங்களதான் அதே பதவிக்கு கொண்டு வராங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம். இப்ப அதாவது முக்கியமா மு க ஸ்டாலின் ஆட்சியில இது நடந்திருக்கு. உதாரணத்துக்கு செந்தில் பாலாஜி, அமைச்சர் பொன்முடி, இவங்களெல்லாம் வரிசையில வந்து இப்ப ஆஹ் இவரையும் சேர்த்திருக்கிறாங்க. சோ இவரோட வரலாறு பின்னணி இவ்வளவு கேவலமாக இருக்கும்போது முறைப்படி படிச்சு பெரிய அதிகாரியாக, அதாவது இந்தியா மட்டும் கிடையாது உலக அறிவையும் பெற்றிருந்தாதான் ஒரு ஐபிஎஸ் ஆகவோ ஒரு ஐஏஎஸ் ஆகவோ வர முடியும். அப்பேற்பட்ட படிப்பெல்லாம் படிச்சுட்டு ஆட்சியாளர்களை வழி நடத்தக்கூடிய ஒரு பொறுப்பில் இருந்து, அதாவது ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் இதெல்லாம் வந்து ஆட்சியாளர்களை சரியாக வழி நடத்துவது சட்டத்திட்டங்கள் மூலமாக மூலமாக அப்பேற்பட்ட பொறுப்புல இருந்து வந்துட்டு அந்த பொறுப்பையும் தொடர்ந்துட்டு இதை விட இன்னும் முக்கியமான நிறைய கட்சி ரீதியா வேலைகளை செய்யணும், நாட்டு மக்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கணும்னு வந்த முன்னாள் தலைவர், முன்னாள் தமிழக பாஜக தலைவர் அவர்கள் எவ்வளவோ விஷயங்களை செஞ்சிருக்காரு. ஆனால் அஞ்சு வருஷமா தேர்ந்தெடுக்கப்பட்ட கிட்டத்தட்ட நாலரை வருஷம் முடிஞ்ச நிலையில இந்த திராணியத்தை திராவிட மாடல் அரசு என்ன செஞ்சிருக்கு?
அவங்களுடைய என்னென்ன குற்றம் செஞ்சிருக்காங்களோ எல்லாத்தையுமே இவர் எல்லாத்தையுமே இந்த மக்கள் மன்றத்துல வச்சுட்டாரு. சொல்ல போனோம்னா ஐபிஎஸ்ன்றதுக்கு அப்ரிவியேஷன் இந்த மனோ தங்கராஜுக்கு தெரியுமா? ஐபிஎஸ்ன்ற அப்ரிவியேஷன் இல்ல ஐஏஎஸ்ன்ற அப்ரிவியேஷன். ரொம்ப சிம்பிளான விஷயத்துக்கே வருவோம். ஒரு காலத்துல வந்து ஆஹ் இது துணை முதல்வர் துணை முதல்வர் முதல்வரா இருக்கிற திரு udhayanidhi stalin அவர்களை வந்து at least fourth group exam எழுதிட்டு வாங்கன்னு சொன்னவர் தான் எங்க தலைவர் annamalai. நீங்க ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா இவருக்கு நாங்க கேக்குறோம், அட்லீஸ்ட் ஐபிஎஸ்க்கு என்ன ஒரு அப்ரிவியேஷன், இல்ல ஐபிஎஸ் வந்து எந்த கவர்மெண்ட் நடத்தும், ஐபிஎஸ்னா எப்படி பொறுப்புகளை வந்து அவங்க தன்னுடைய கடமைகளை செய்வாங்க, அப்படி ஏதாவது ஒரு அடிப்படை அறிவு இருக்கா? எதுக்கெடுத்தாலும் இந்த திராவிடர்னாலதான் ஆஹ் தந்தை பெரியார்னால அப்படின்னு சொல்லுவாங்க, ஆஹ் இல்லாட்டா இந்த இவங்கனாலதான் வந்து எல்லாமே படிச்சு வராங்கன்னு சொல்லிக்கிறாங்களே. முத தமிழ்நாட்டுல மாநில அளவுல எந்தெந்த பொறுப்பு இருக்கு, இந்திய அளவுல மத்திய அரசு நடத்துற போது வகிக்கிற மத்திய அரசுல வகிக்கிற பொறுப்பு எத்தனை இருக்குன்ற இவருக்கு தெரியுமா?
ஆபரேஷன் சிந்தூர் வந்து நடந்து முடிந்த நிலையில் ஆஹ் நம்ம இந்தியா வந்து ஜீரோ டாலரன்ஸ் தீவிரவாதத்துக்கு அப்படிங்கிறத ரெப்ரசன்ட் பண்றதுக்கு இந்தியாவில இருந்து தமிழ்நாட்டுல இருந்து திமுக எம்பி கனிமொழி அவர்கள், காங்கிரஸ்ல சசி தரூர் அவர்கள், ஓவைசி அவர்கள் வந்து போக போறாங்க ரெப்ரசன்டேட்டிவா. இதுல உங்களுக்கு கருத்து என்ன மேம்?
இதுல நிறைய பேர் வந்து ஒரு சில நெகட்டிவான கருத்துக்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் உண்மைதான். ஆஹ் திரு கலி கனிமொழி அவர்களாகட்டும், திரு நம்மளுடைய தமிழக முதல்வராகட்டும், இல்ல அவர்களை சார்ந்த கட்சிகளாகட்டும், எல்லாருமே வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவும் சிந்தூர் ஆபரேஷனுக்கு எதிராகவும் தான் பேசியிருக்கிறாங்க. இது வரைக்கும் அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அதையும் மீறி ஆஹ் மத்திய அரசாங்கம் என்ன செஞ்சிருக்குன்னா, ஓவைசி அவர்கள் முதல் கொண்டு திரு கனி இது திருமதி கனிமொழி அவர்கள் முதல் கொண்டு மொத்தம் ஏழு பேரை வந்து செலக்ட் பண்ணி உலக நாடுகளுக்கு அனுப்பி அவர்களை அனுப்பி சிந்தூர் ஆபரேஷன் அதை பற்றியும் சொல்லி, மேலும் ஆஹ் பயங்கரவாதம் ஆஹ் அவர்களை அதை அதை பற்றியும் எடுத்து உரைக்க அனுப்பி இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு குழு போட்டிருக்காங்க. அதுல இந்த ஏழு பேர் இருக்கிறாங்க. அதுல முக்கியமா இவங்க ரெண்டு பேரையும் சொல்லணும். ஓவைசி அவர்கள் வந்து இந்த நேரத்துல நம்மளுடைய தேசப்பற்ற வளர்க்கிற மாதிரி கருத்துக்கள் சொன்னார். ஆனால் திருமதி கனிமொழி அவர்கள் சொன்னார்களா என்றால் இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனா எதுக்கு அவங்கள சூஸ் பண்ணிருக்காங்கன்னு நிறைய பேர் வந்து இங்க பலவிதமான கருத்துக்களை வைக்கிறாங்க. என்னுடைய கருத்து நான் என்ன சொல்றேன்னா, ஏற்கனவே ஏற்கனவே வந்து முன்னாடி இருந்த கவர்மெண்ட்ல திருமதி இந்திரா காந்தி அவர்கள் இருந்தப்ப வந்து ஆஹ் காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்தப்ப சில சமயங்கள்ல இப்படி எல்லாம் நடந்தப்ப வந்து ஆஹ் அப்போது ஆஹ் திரு வாஜ்பாய் அவர்களை வந்து செலக்ட் பண்ணி அனுப்பியிருக்காங்க. அவர் அப்போ எதிர்கட்சியா தான் இருந்திருக்காரு.
சோ இது வந்து நடந்ததுதான். எல்லா கட்சியும் வந்து ஒரே தேசிய உணர்வோட இருக்கணும்ன்றதை வளர்க்கறதுக்காக இந்த சூழ்நிலையில போர் மூழ்ற சூழ்நிலை, முக்கியமான தருணங்களை எல்லாருமே ஒன்றிணையணும். அது முக்கியமான கருத்து இங்க. ரெண்டாவது விஷயம் வந்து தேசப்பற்று இல்லாதவர்களுக்கு ஒரு தேசப்பற்றை உருவாக்கும் விதத்தில் ஒரு வாய்ப்பு தான் இது. அது ரெண்டாவது கருத்து. முக்கியமா வந்து இதுல சொல்ல போனோம்னா அப்ப அதாவது இதற்கு முன்னாடி இருந்த ஆட்சியாளர்கள், காங்கிரஸ் கவர்மெண்ட்ல இருந்த ஆட்சியாளர்கள் இப்பேற்பட்ட போர் சூழல்ல எல்லாம் வந்து திரு வாஜ்பாய் அவர்களை அனுப்பியிருக்கிறாங்க, இன்னும் எதிர்கட்சிகள் எல்லாம் செலக்ட் பண்ணி அனுப்பியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு வழிப்படுத்துதல், நாட்டை வழிப்படுத்துதல். இங்க இருக்கிறவங்களுக்கு வந்து வாய்ப்பு மட்டும் கிடையாது, அந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கறது மட்டும் கிடையாது, ஒரு முறையை வழிப்படுத்துது. எல்லாருமே இதுல கைகோர்த்து செயல்படணுன்றதுக்காக. இந்த விஷயத்த வந்து யாரும் தவறா பார்க்க வேண்டாம் என்பது என்னுடைய கருத்து. ஏன்னால் இதை நான் இப்படிதான் பார்க்கிறேன். மத்திய அரசாங்கம் சரியான நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது. அவர்கள் செலக்ட் பண்ண அந்த ஏழு பேருமே சரியான விதத்தில் செயல்படுவார்கள் என்ற நம்பிக்கையும் இருக்கிறது ஆஹ் என்ற கருத்தை தான் நான் இதில் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
Thank you.
Thank you ma'am. Thank you.